நம்ம வாழைத்தோட்டத்து ஐயன் கோவில் பக்கத்துலேங்க ஒரு மூணு புள்ளி அஞ்சு சென்ட் இடம் விலைக்கு வந்திருக்குங்க. ஐயன் கோவிலிருந்து பல்லடம் போகிற ரோட்லேங்க தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் இருக்குங்க. கரெக்டாக கோயிலிருந்து மூணு கிலோமீட்டருங்க. இந்த இடத்துலேருந்து பல்லடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது கிலோமீட்டருங்க. தார் ரோடு பேஸ்லேயே வருங்க. தார் ரோடு பேஸ் முப்பத்தோரு அடிங்க. தெற்கு மேற்கு கார்னர் பூம் சைட்டுங்க இது. இருபத்தி மூணு தடம் உள்ள சைட் தடம் இருக்குங்க. மெயின் தார் ரோடும் இருக்குங்க. உங்களுக்கு பஸ் ரூட்டுங்க இது. உங்களுக்கு கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்குங்க. முன்னாடியே இருக்குங்க எல்லாமே. உங்களுக்கு இங்கேருந்து திருப்பூர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலு கிலோமீட்டர் வருங்க. நல்ல சைட்டுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க காட்டுற சைட்டை. சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா விலை அனுசரித்து பேசி வாங்கி தரணுங்க. நம்மளுக்கு வேறு ஏதாவது சைட்டு வேணும், இல்லை நம்ம சைட்டு எதுவும் விற்கணுன்னாலுமே என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நல்லபடியாக வியாபாரம்.